நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். மாடி தோட்டத்தை வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து மாங்காய். இது வந்து முதல் தடவை காய்க்கிறது. எத்தனை காய் நிறைய பிஞ்சு பிடிச்சிருந்து இப்போ இவ்வளோ தான் வந்திருக்கு. அது வந்து ஒன்று ஒன்றா ஒரு மாதிரி பழுத்த மாதிரி உதிர்ந்துட்டே வருது. எத்தனை காய் பொறுமையாக தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒரு காய் வருமா, எல்லாமே உதிர்ந்துருமா அப்படின்னு. இது சீத்தா மரம். இதுவும் இந்த தடவை மொட்டுக்கள் வச்சுருக்கு. இது வந்து கிரேப் கொய்யா, நல்லா கொத்து கொத்தான கா கொய்யா கா காய்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. வெள்ளைப்பூச்சியும் கொஞ்சம் வந்திருக்கு இதில். இனி அதுக்குரிய வேலைகளெல்லாம் செய்யணும். இல்லைன்னா வெள்ளைப்பூச்சி இந்த மரத்தை முழுக்க ஆக்கிரமிச்சிரும். இது வந்து சைனீஸ் ஆரஞ்சு, அதாவது டேபிள் ஆரஞ்சு. இந்த மர இந்த பழத்தை வந்து எலுமிச்சம்பழம் மாதிரி நல்லா பயங்கர புளிப்பாக இருக்கும். நம்ம ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். இது மூணு பழத்தை பறிச்சாச்சு. இனி வந்து அடுத்தால பூ வந்திருக்குது இல்லையா, அதுலேருந்து அடுத்த வரும், அடுத்தால வந்து காய் வரும். இப்போ நான் இந்த மூணையும் பறிச்சிருக்கிறேன். இனி வந்துட்டு ஸ்டார் ஃப்ரூட்டு. இது ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ரெண்டு காய் பறிச்சிருக்கிறேன். இது வந்து செகண்டாக வந்திருக்கு. இது வந்து நிறையா கொத்து கொத்தாக காய்க்கும். இதுக்கு ரொம்ப ஒரு மெயின்டெனன்ஸ் எதுவும் வேண்டாம், நிறையவே காய்க்கும். தரையிலலாம் வச்சா சூப்பராக காய்க்கும். அதுமாரி இந்த பழம் வந்து ரொம்ப புளிப்பு இல்லை, நல்லா இருந்துச்சு. இது புளிய மரம். புளிய மரமும் மொட்டையாக நின்றுது. இப்போ எல்லாம் நல்லா தழுத்துருச்சு. அடுத்ததாக பன்னீர் கோவா. இதுவும் அதோட காய் வந்து நல்லா பன்னீர் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அடுத்தால முருங்கைக்காய். ஏற்கனவே ஒரு காய் வந்திருந்து அந்த காய் ஒரு ஜான் கூட இருக்குல்ல. இந்த தடவை ரெண்டாவது காய் நல்லா நீளமாகவே இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த கீரைகளெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். செடிகளோடு அந்த கீரைகள் இருக்கும்போது அந்த க்ரோ பேக்கில் இருக்கக்கூடிய மரங்களோட வளர்ச்சி வந்து தடையாயிரும், தடைப்பட்டு போயிடும். அதனால் நான் அதை வந்து பிடுங்கி எடுத்துடுறேன். இது சம்மருங்கிறதுனால இன்னும் ரொம்ப அந்த செடி வந்து ரொம்ப லாஸ் ஆயிரும். அதனால் எல்லா கீரைகளையுமே பிடுங்கி எடுத்துடுறேன். இது வந்து நான் மெனக்கெட்டு ஒன்றும் போடல. ஏற்கனவே போட்ட கீரைகளிலிருந்து சீடு விழுந்து முளைச்சி வந்த கீரை தான். இதையும் நான் வந்து எல்லாமே பறிச்சுக்கிறேன். களைச்செடி மாதிரி நிற்கும். இதை நம்ம வந்து நம்மளுடைய ஆர்கானிக் கீரையாக யூஸ் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி சிறுகீரை கொஞ்சம் அதுவும் இருந்தது, அதையும் நான் பறிச்சுக்கிறேன். பார்க்குறதுக்கு கீரை செடியாக இருந்தாலும் நம்மளுடைய மரங்கள் தான் நமக்கு மெயின். மற்றது எல்லாமே களை செடி தான். அதனால் அதெல்லாம் நம்ம பிடுங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக இது வந்து காட்டு தக்காளி, சொடக்கு தக்காளின்னு சொல்லுவோம் வில்லேஜ்லலாம். நல்ல ஒரு அழகான ஒரு பேக் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே ஒரு காய் இருக்கும். பழுத்த பிறகு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் பார்த்தா இது களை செடி தான், ஆனால் பிடுங்கிறதுக்கு மனசு இல்லை. இதில் இருக்கக்கூடிய மங்குஸ்தான் செடி என்ன ஆகுதுன்னு தெரியலை, விட்டுருக்கிறேன். இது வந்து இது ஒரு சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் தான். ஆரஞ்சாக இருக்கணும், அதாவது கமலா ஆரஞ்சாக இருக்கணும், இல்லைன்னா ரெட் லெமனாக இருக்கணும். இந்த ரெண்டும் தான் காய்ப்பு வரலை, வேறு எல்லாமே காய்ப்பு வந்துடுச்சு. அதனால் அது வளர்ந்த பிறகு பார்க்கலாம். இது வந்து சுண்டைக்காய், சுண்டைக்காய் குழம்பு, பொரியல், சட்னி எல்லாமே பண்ணலாம். இன்றைக்கி நான் இதை வந்து துவையல் பண்ண போகிறேன். அப்பப்போ கிடைக்கிறத வச்சுட்டு நம்ம இதை யூஸ் பண்ணும்போது ஒரு இந்த காயெல்லாம் வெளியில் வாங்க ரொம்ப கிடைக்காது, வீட்டில் தான் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.